நடிகர் அஜித்தின் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகி வருகிறது விடாமுயற்சி திரைப்படம். லைகா நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தில் அஜித்துடன் த்ரிஷா, பிரியா பவானி சங்கர், அர்ஜுன், ரெஜினா, ஆரவ் மற்றும் பலர் நடித்து வருகின்றனர். இந்த படத்தின் படப்பிடிப்பானது அசர்பைசானில் நடைபெற்று வருவதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் சென்ற வருடம் நவம்பர் மாதம் படப்பிடிப்பில் நடந்த ஒரு வீடியோவை அஜித்தின் மேலாளர் சுரேஷ் சந்திரா தனது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் அஜித் வேகமாக ஒரு காரை ஓட்ட அவரின் அருகில் ஆரவ் அமர்ந்திருக்கிறார். வேகமாக வந்த காரானது நிலை தடுமாறி ஒரு பள்ளத்தில் விழுந்து விடுகிறது. இந்த சீனில் அஜித் டூப் எதுவும் இல்லாமல் நடித்துள்ளது ரசிகர்களிடையே பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது சுரேஷ் சந்திராவின் பதிவை பலரும் ஷேர் செய்து வரும் நிலையில் இந்த காட்சியானது வைரலாகி வருகிறது.